எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது கத்திரிக்காய் கிரேவின்னு சொல்லலாம், இல்லை பெரட்டல் சொல்லலாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களே கிடையாது. ஏன்னா கத்திரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை எப்படி செஞ்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தினமுமே ரசம், சாம்பார், மோர் குழம்பு, வத்த குழம்பு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்போம். அது மாதிரி செய்கிறது போர் அடிச்சு போச்சுன்னா கத்திரிக்காய் இருந்தால் போதும், செய்கிறதும் சுலபம், டேஸ்ட் அபாரமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பெரட்டல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கத்தரிக்காய் பெரட்டல் இல்லைன்னா கிரேவின்னு சொல்லலாம். இதுக்கு என்னென்ன தேவையான காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா, மூணு வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்கேன், நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி அப்படிங்கிறது நமக்கு கிரேவி நிறையா வேணும்னா கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் கத்திரிக்காய் அப்படிங்கிறது விதை ரொம்ப இல்லாமல் வெண்ணெய் மாதிரி இருக்கணும். நறுக்குனா நல்லா வெண்ணெயாட்டம் இருக்கணும். அப்புறம் ஒரு குடமிளகா, அடுத்து பஜ்ஜி மிளகா ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி மிளகாயை பஜ்ஜியில் எப்போ பார்த்தாலும் பஜ்ஜி பண்ணுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிரேவி பண்ணுறப்ப எடுத்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி நறுக்கிறேங்கிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். வெங்காயம் தக்காளி நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். குடமிளகா வந்து கொஞ்சம் ஸ்கொயராக நறுக்கியிருக்கேன். அதே போல் கத்திரிக்காய் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் மெல்லிசாக நறுக்கணும். பாருங்கள், நறுக்கிறப்பே விதைகள் ரொம்ப கம்மியாக இருக்கணும், வெண்ணெய் மாதிரி இருக்கணும். வாணலியில் கொஞ்சம் நல்லாவே தாராளமாக எண்ணெய் விடணும், ரெண்டு டேபிள் ஸ்பூன். கடுகு தாராளமாக தாளிதமும் நல்லா இருக்கணும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா ஒன்று ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை தாளிச்சுடலாம். நீளமாக நறுக்கி வச்சுருக்கிற முதல்ல வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நிறம் மாறினோடனே குடமிளகாவையும் பஜ்ஜி மிளகாயும் சேர்த்து அதுவும் ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது தண்ணியை வடிச்சிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். கொஞ்சம் கூட இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் உங்களுக்கு வீணாக போகாது. தாராளமாக நீங்கள் ட்ராவலுக்கெலாம் எடுத்துன்னு போகலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி பெரட்டுறப்ப உங்களுக்கு கத்திரிக்காய் சீக்கிரமே வதங்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை வேக வைக்க போகிறோம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கலாம். இது பாருங்கள், ஓரளவு ஃபிஃப்டி பர்சன்ட் கத்திரிக்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். ஏன்னா தக்காளி சேர்த்துட்டோம்னா அதனுடைய புளிப்பு சுவையினால என்னாகும், கத்திரிக்காய் சட்டுன்னு வேகாது. அதுக்காக தான் இந்த ஸ்டெப்ஸு. அதனால் எப்படி நான் ஒன் பை ஒன்னாக காய்கறிகள் வதக்கியிருக்கணும் அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓரளவு நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த தக்காளியும் சேர்த்துடலாம். பாருங்கள், நீள நீளமாக மெல்லிசாக நறுக்கியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்படி நறுக்கியிருக்கனோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான காரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கு ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு மிளகா பொடி, மல்லித்தூள், இது ரெண்டு தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். வேறு எந்த ஒரு கரம் மசாலா கிடையாது, இஞ்சி பூண்டு விழுது கிடையாது. நல்லா ஒரு டீஸ்பூன் நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி.
கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட அடிக்கடி சும்மா எப்போ பார்த்தாலும் ரசம், சாம்பார், மோர் குழம்பு, வத்த குழம்பு பண்ணுறதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு டீஸ்பூன் புளி தண்ணி விடுறேன், ஒரே ஒரு டீஸ்பூன் புளி கரைசல். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுடலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அதிகமாகவே நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, எண்ணெய் கொஞ்சம் லேசாக உங்களுக்கு கிளறப்ப அப்படி மேலாக வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தாராளமாக காத்தால செஞ்சுட்டு மத்தியானத்துக்கோ சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. ட்ராவலுக்கு தாராளமாக நீங்கள் எடுத்துன்னு போகலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் டூர் போகிறப்ப செஞ்சு எடுத்துன்னு போனோம். ரைஸ் தனியாக, இது தனியாக, தயிர் தனியாக எடுத்துன்னு போனோம். பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுருக்கேன். அதே சமயத்தில் பெரட்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் வேகலைனா கூட நம்ம திரும்பவும் ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆயில்லாம் மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நல்லா தாராளமாக கொத்தமல்லி போடலாம். இந்த மாதிரி பெரட்டல், கத்திரிக்காய் பெரட்டல்லாம் நீங்கள் சமயக்காரவங்க செஞ்சாங்கன்னா இன்னும் அளவுக்கு அதிகமாக எண்ணெய் போடுவாங்க, அப்படியே எண்ணெய் மிதக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஒன்று ஒரு நாள் வரைக்கும் கூட உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறப்ப இந்த மாதிரி கிரேவி பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா சூடான சாதம், அதுக்கு மேலே ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டோம்னா அந்த சூடான சாதத்துலேயே நெய் உருகிடும். இப்போ அந்த கத்திரிக்காய் கிரேவியை எடுத்து மேலே போட்டுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நம்ம சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு அப்பளம், வத்தல் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதுலேயே நிறைய காய்கறிகள் இருக்குது. தயிர் சாதத்துக்கு கூட ஊறுகாலாம் தேவையே இல்லை. தயிர் சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கு. அவசியம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உடனே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.